அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் மாயை எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அவர்கள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு மாயை. மும்மலத்தான் முழு மாயை, இருமலத்தான் அரை மாயை, ஒரு மலத்தான் கால் மாயை. ஆசையே உலகம். மும்மலம் அற்றான் ஞானி, மும்மலம் அறிந்தான் விவேகி, மறித்தவன் மாயை. பிறப்பிலான் ஞானி, மரணம் இலான் அருள்ஞானி, அறிவானார் அனந்தம், அருளானார் ஏகம், அருளாளர் வருகை தந்தார், மருளாளர் மறைத்து கொண்டார். இரவு பகல் அற்ற இடம், அண்ட ஒளியும் இருளும், பிண்ட ஒளியும் இருளும், பிறப்பும் இறப்பும் அதில் வாழும் உயிர்களும் இவையாவும் மாயையே, தோன்றி மறையும் காட்சிகளே. இன்பம் போல் தோன்றி துன்புறுத்தி அழியும். பகலாய் பிறந்து இரவாய் மரிக்கின்றோம். என்னே கண்டும் காணாத மூடம். அதனில் நாம் ஒருவராயிருப்பது என்னே ஈனம். பிறப்பவனும் நான் அல்ல, இறப்பவனும் நான் அல்ல, இருப்பவனே நான்.
மாயா சித்திகள் அனைத்தும் சிற்றின்பமே. இகத்தவர், சித்தர், யோகி, ஞானி, தேவர், மூவர் ஐவர்களும் அனுபவிக்கும் இன்பம் சிற்றின்பமே. அதனையே வள்ளலார் மாயத்திரைகளென அளவிட்டுக் காட்டினார். அதன் முடிவே முத்தி. தோன்றிய வேதங்களின் எல்லை அவ்வளவே. முத்தி என்பது முன்னைய வேத முடிவு. சித்தி என்பது முத்தியை பூர்வமாக்கி உத்தரத்தில் நிலை சேர்ந்த அனுபவம். இது சுத்த சன்மார்க்கம் தந்த நிலை. மாயா சித்தி இன்பத்தை சிற்றின்பமெனக் கண்ட அருள்ஞான சித்தருக்கே பேரின்பம் தோன்றும். இதுகால்வரை மாயசித்தி இன்பத்தையே பேரின்பமெனப் பெற்றார்கள். இது தருணம் வள்ளல் வருகையால் தனிப்பெரும் கருணை அருளால் பெறுவதுவே பேரின்பமெனப் பெற்றார்கள். சச்சிதானந்தம் சத்து சித்து ஆன அந்தம். சத்து சித்தாகி உலகெலாமாய் ஏதுமல்லா வெளியாய் மௌனமுற்ற அந்தம். அனாதியில் ஆதி அந்த மாயை. அதுவே அகர முன்னிலையில் ஆ கர மாயை தோன்றி மறையும். ஆதிசத்தி ஆதி விரிவதும் சுருங்குவதுமாய சத்தி. பரை ஒழிவில் உதித்து ஒடுங்கும் சச்சிதானந்தமய சுத்த நிலை. அதுவே சுத்த சிவதுரியம். விளக்கம் முற்றிற்று. அத்துடன் இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.